தென்னாருடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் பெரியவா போற்றி. திருச்சிற்றம்பலம். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, மகா பெரியவா மகராஜிக்கு ஜே. ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியினுடைய இனிய நேயர்களே, சில நிகழ்வுகள் குழந்தைகளினுடைய உள்ளத்தை தொடும், சில நிகழ்வுகள் நடுத்தர வயதினுடைய பார்வையில் படும், சில நிகழ்வுகள் வயதான மாமனிதர்களுடைய உள்ளத்தை வருடி கொடுக்கும். ஆனால் நம்முடைய காஞ்சி மகான் தொடரை பொறுத்தவரை நம்முடைய தொழில்நுட்ப கலைஞர்கள் சொல்வதைப் போல குழந்தைகள் முதல் பெரியவர் வரை அனைவரும் தினசரி காலையில ஒரு 10 நிமிஷத்தை ஒதுக்கி பெரியவாளை பற்றி 4 நல்ல விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு இன்றைய பணியை தொடங்குவோம் அப்படிங்கிறத ஒரு அன்றைய நிகழ்வுகளில் ஒன்றாக ஆக்கி இருக்கிறீர்கள் என்பது பெரிய மற்றற்ற மகிழ்ச்சி இருக்கிறது. நீங்க எத்தனை பேருக்கு இதை சொல்றீங்க? யூடியூப்ல நிறைய பேர் அதை பார்த்துட்டு காஞ்சி மகான் ஸ்ரீ சங்கரா டிவின்னு போட்டு அதில் உங்க கமெண்ட்டை போடுறீங்க, ஷேர் பண்றீங்க. இதுக்கெல்லாம் எத்தனை நன்றி சொல்வது. இதற்கு விளம்பரம் தரக்கூடியவர்கள், இதை பார்த்து பலருக்கு அனுப்பக்கூடியவங்க, மேலை நாடுகள் எல்லாருமே இதை பெரியவாவை பற்றி, அதனால தான் நாங்கள் புத்தகங்களாக தேடி பெரியவரோடு இருந்த மனிதர்களை நாடி நல்ல இடங்களுக்கு சென்று அதை குறிப்பெடுத்து பதிவு செய்து உங்களுக்கு வழங்குவதனுடைய நோக்கம் உண்மையின் உரைகளாக இந்த நிகழ்வு இருக்க வேண்டும். இப்ப இன்றைய நிகழ்வுக்குள்ள போறேன். நண்பகல் வேளை ஒரு 12:20 காஞ்சி ஸ்ரீமடத்தின் வாசல்ல 2 பேருந்துகள் வந்து நிற்கிறது. சுமார் ஒரு 60க்கும் மேற்பட்ட இளைஞர்கள், அதில் பல பேர் நுனிநாக்கு ஆங்கிலம் பேசக்கூடியவர்கள். யாரோ வந்த பேராசிரியர் பெருமக்கள் காஞ்சிக்கு கல்வி சுற்றுலா வந்தவர்கள் ஸ்ரீமடத்துக்குள்ள வந்தாச்சு. பெரியவா சந்திரமௌலீஸ்வரர் பூஜையெல்லாம் முடிச்சு அவருடைய பக்தர்களை இந்த விசிட்டர்ஸ் நேரம்னு போடுவாங்கல்ல, அந்த மாதிரி பார்வையாளர்களை சந்திச்சு அருளாசி கொடுத்து எல்லாம் முடிச்ச நேரம் இந்த குழந்தைங்க பெரியவா எந்திருக்க போறா, இந்த குழந்தைங்க உள்ள வந்துடுது. கொல்ல பிரியம் உண்டு குழந்தைகளுக்கு மேல பெரியவாளுக்கு. இந்த குழந்தைகளின் மாமா யாருன்னா நேரு மாமான்னு சொல்லுவாங்க, ரோஜாவின் ராஜான்னு. அந்த மாதிரி பெரியவாளுக்கு எது பிடிக்குமோ பிடிக்காதோ, ஏன்னா மகான் ஞானி அவர். சாப்பாட்டையே 2 தடவை கீரை சாப்பிட்டேன் வேண்டி கேட்டேங்கிறதுக்காக 10 நாள் சாப்பிடாம இருந்து சாண உருண்டையை சாப்பிட்டு அப்படி வந்து ஆசையை துறந்த பெரிய மகான். குழந்தைகள் மேல ரொம்ப அதீத பக்தியும் அதீத அன்பும் பாசமும் கொண்டவர். பக்தி இல்லை, அதீத பாசமும் பண்பும் அன்பும் கொண்டவர்.
அதுவும் விடலை பருவத்து குழந்தைங்க அப்படி வந்து நின்று மகானை ஏழு எடுத்து பார்த்து அரும்பு மீசை இளைஞர்கள் 1000 கனவுகளோடு வருவான். அதுக்குள்ளே சில பேர் கிண்டல் கேலி எல்லாம் இருக்கும், என்ன தெரியும் அப்படின்னு. நம்ம உருவு கண்டு எல்லாமே வேண்டும்னு படிக்கிறோம். ஆனால் இந்த ஞானியின் சன்னிதானத்துக்கு வந்தாச்சு, எல்லாரும் இருக்காங்க. பெரியவா சொன்னாலாம், எல்லா குழந்தைகளும் அடுத்த நம்ம பாரத தேசத்தினுடைய பில்லர், பில்லர்னா தூண்கள். உங்கள்கிட்ட எல்லா மை போட்டும் யூஸ் பண்ணுறீங்க, ஆனால் வேண்டாத ஒரு மை இருக்குன்னாராம். எல்லாம் ஃப்ரீசர் பாக்ஸ் மாதிரி ஆயிட்டாங்களா? உங்கள்கிட்ட எல்லா மை போட்டு பேனால் எழுதுறீங்க, ஆனால் வேண்டாத ஒரு மை இருக்குன்னாராம். ஒருத்தனை ஒருத்தர் ஒருத்தரை ஒருத்தர் திரும்பி பார்த்தாரா, ப்ரொஃபஸர் வரைக்கும் பார்த்தாராம், அவர் சாய்ஸில் விட்டு திரும்பி பார்த்தாராம். ஒன்றும் இல்லை, தாழ்வு மனப்பான்மை அப்படின்னாராம். தாழ்வு மனப்பான்மை இதுதானே ஆங்கிலத்தில் நீங்கள் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த மையை எடுத்துட்டேன்னா உங்கள் லைஃப் பிரைட்டாக இருக்குன்னாராம். என்னடா ஹியூமன் சைக்காலஜியாக பேசுகிறாரே, உளவியலா பெரியவா கிளாஸ் எடுத்துருவா போலேன்னு நினச்சி எல்லாரும் ரொம்ப அட்டன்டிவாக ஐ கான்டாக்டோட ட்ராவல் ஆகி பெரியவாவை பார்த்துருக்கா. பெரியவா சொன்னாலாம், உங்களுக்கு என்னென்ன சப்ஜெக்ட் இருக்குன்னு எல்லாத்தையும் கேட்டோன்னே, உங்களுடைய கல்வி நிறுவனத்தில் தனித்துவம் என்னன்னா அதர் லாங்குவேஜ் ஸ்டோரி வந்து எவ்ரி ஃப்ரைடே வாசிக்கணும் பெரியவா அப்படின்னாலாம். இப்போ பெரியவா சொன்னாலாம், பாரசீகத்தில் நிறைய ஸ்டோரிஸ் உண்டே, படிச்சிருக்கேன், எல்லாம் படிச்சிருக்கேன். இப்போ பெரியவா சொன்னாலாம், ஒரு பெரிய பொயட் இருந்தான் பாரசீகத்தில், அவருடைய லாங்குவேஜில் சொன்னாராம், அவன் எப்போதும் ஆற்றுக்குள்ளே இருக்கும்போது கதவை பூட்டின்னு இழுத்து பார்த்து படுத்துப்பானான். ஆற்றை விட்டு வெளியில் போகும்போது கதவெல்லாம் திறந்து போட்டு போயிடுவானா. நமக்கு நேர் எதிர்மாறாக செஞ்சிருக்கான். எல்லாரும் சிரிச்சுட்டாங்களாம். ஆற்றுக்குள்ளே இருக்கும்போது கதவை பூட்டிட்டு இருக்கார், ஆற்றை விட்டு வெளியில் போகும்போது ஃப்ரீயாக இருக்கார். அதுக்கு ஏன்னு போய் கேட்டபோது அந்த போயட்டு சொன்னானா, இந்த வீட்டுக்குள்ளே இருக்க fridge, refrigerator, AC machine, system, computer எல்லாமே நான் சம்பாதிச்சு வாங்கினது. அதை விட ரொம்ப வேல்யூ நான், அதை விட நான் ரொம்ப மதிக்கத்தக்கவ. எனக்கு ஏதாவது அந்நியனால வெளியில் போகிறவனால ஆபத்துன்னா ரொம்ப கஷ்டம். நான் நல்லா இருந்தால் இதெல்லாம் நல்லா பர்ச்சேஸ் பண்ணிடுவேன். அதனால இது எல்லாத்தையும் விட நான் ரொம்ப சேஃப்டியாக இருக்கணும்னு தான் கதவை உள்ளே பூட்டிட்டு இருப்பேன். வெளியில் போகும்போது இந்த பொருட்களுக்கு டேமேஜ் ஆனால் கூட நான் கவலைப்பட மாட்டேன். எப்போதும் நான் நல்லா இருந்தேன்னா இதெல்லாம் சம்பாதிச்சிடுவேன். எல்லாத்தையும் விட நான் வேல்யூபிள் பர்சன்கிறத ஒவ்வொரு நிமிடமும் நான் ரியலைஸ் பண்ணுறேன், உணர்றேன் அப்படின்ட்டு போனாராம்.
இதுலேருந்து நீங்கள்லாம் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னாலாம் பெரியவா. எல்லாருக்கும் விட விடன்னு ஆகி போச்சான். இதை தான் உங்கள்கிட்ட செல்ஃப் எஸ்டீம்னு சொல்கிறாளோ உங்கள் இங்கிலீஷ் ப்ரொஃபஸர்லாம். அந்த உங்களுடைய எண்ணங்களில் ரொம்ப உயர்வு. இதான் வள்ளுவர் சொன்னாரோ, வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தரதம் உள்ளத்தனையதன் உயர்வுன்னு. இதை தான் பெரிய புராணத்தில் பூசலார் இதோ எங்கள் kancheepuram த்தில் பல்லவ மன்னன் கட்டிய கோவிலை விட ஏழை அந்தனர் நான் உள்ளத்திலேயே கோயில் கட்டுறேன்னு பூசலார் உள்ளத்தில் கோயில் கட்டி கடவுளையே வர சொல்லி கும்பாபிஷேகம் பண்ணாரோ. இதை தான் ராமானுஜர் ரொம்ப பக்தி ஸ்ரத்தையா இருந்து அந்த மந்திரத்தை திருக்கோஷ்டியூர்ல போய் கேட்டு வாங்கிட்டு வந்து உலகம் உய்வதற்கு சொன்னாரோ. உலகத்தினுடைய பார்வையை தன் பக்கம் எடுத்த உங்களை மாதிரி இளைஞர்களை 100 பேரை தாய் இந்தியாவை புரட்டி போடுறேன்னு சொன்ன விவேகானந்தர் என்னைக்கும் புடநடக்கத்தோடு அந்த உறுதித்தன்மையோடு இருந்தாரோ. இந்த செல்ஃப் எஸ்டீம் தான், இந்த தாழ்வு மனப்பான்மை இல்லாத மனம்தான் இவாளெல்லாம் உயர்த்தி இருக்கோ. நீங்க எல்லாரும் சேமமா இருங்கோ, செல்ஃப் எஸ்டீமா இருங்கோ, இருந்து எல்லா பிரசாதம் சாப்பிட்டு போங்கோ. மேனேஜர் இங்கே வா, எல்லாருக்கும் கல்கண்டு பிரசாதம் பழங்கள்லாம் கொடுங்கோ, சேமமா இருங்கோன்னு உள்ள போனாராம். ஏதோ ஓரியன்டேஷன் ப்ரோக்ராமுக்குள்ள குழந்தைங்கள் உட்கார்ந்திருந்த ஃபீலிங்கோட வெளியில வந்தாராம். அவர் ஞானக்கடலா ஞானக்கடல், தமிழ் பித்தரா தமிழ் பித்தர், குழந்தைகளினுடைய பேராசிரியரா பேராசிரியர், அன்னதானத்தை வலியுறுத்த பிரபுவா பிரபு. எந்த வார்த்தைக்குள்ளும் ஒருவரை அடக்க முடியும் என்றால் அவர்தான் உங்கள் எங்களின் வழிபாட்டுக்குரிய பெரியவா. பெரியவா பெரியவா தான். நாளை சந்திப்போம். வணக்கம்.